ரெண்டு தான். முதலாவது அந்த கல்வியை பார்த்தோம்னு சொன்னா அதுல ரெண்டு டைப் இருக்குது. ரெண்டு டைப்பான கல்வி இருக்குது. சிலர் இதை தீனுடைய கல்வி, துனியாவுடைய கல்வி என்று பிரிப்பாங்க. ஆனா அந்த பிரிவு பிழையானது. அந்த பிரிவால தான் இந்த சமூகம் இவ்வளவு பின்தங்கி இருக்கிறது. அந்த பிரிவு தான் சமூகத்துக்கு வந்த சாபம். அதுல எந்த சந்தேகம் இல்லாம எனக்கு சொல்லேலும், எனக்கு சொல்ல மட்டும் இல்லை, இன்றைக்கு 1000 ஸ்காலர்ஸ் அதை சொல்றாங்க. குர்ஆனை பார்த்தாலும் அது தெரியும். அறிவில தீனுடைய அறிவு, துனியாவுடைய அறிவு என்று ரெண்டு அறிவு இல்லை. எல்லா அறிவுக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்தவனின் ரப்பின் பேரால் நீங்கள் படியுங்கள், நீங்கள் படியுங்கள், ரீட் பண்ணுங்கள், வாசியுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ரெண்டு அறிவு அங்க சொல்றான். அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யாலம். பேனாவால படிக்கிற அறிவு மனிதனுக்கு தெரியாத அறிவு. பேனாவால படிக்கிற அறிவு நவீன விஞ்ஞான அறிவுகள், அவையெல்லாம் பேனாவால படிக்கிற அறிவு. அதுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். அதுக்கு நாங்க இங்க அதாவது நாங்க படிக்கிறோம், ஐன்ஸ்டைன் விதி இருக்குது, அது ஆர்கிமிடிஸின் தத்துவம் இருக்குது, இப்படி ஒவ்வொருத்தருடைய விதி இருக்குது. இதெல்லாம் படிக்கிறது இது ஆர்கிமிடிஸின் தத்துவம் இல்லை, அல்லாஹு தாலா உருவாக்கி வச்சிருக்கிற தத்துவம். அது ஆர்கிமிடிஸ் நாங்க சொல்லலை, எனவே ஆர்கிமிடிஸ் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார். ஆனா இதுக்கெல்லாம் அடிப்படையான இந்த அறிவுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். அவன் தான் அந்த மனுஷன் மூளையை கொண்டு மூளையை தந்து அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து அல்லாஹ் தாலா எங்களுக்கு அதை படிச்சு தாரான். அது மாதிரி வஹியுடைய அறிவு, எங்களுக்கு தெரியாத அறிவையும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு சொல்லித்தாரான். எனவே இந்த ரெண்டு அறிவையும் சேர்த்து படிக்கிறது தான் அறிவு. சில நேரம் நீங்க யோசிக்கலாம், இப்ப இது ரெண்டு அறிவும் இப்ப துனியா, இப்ப நாங்க பார்க்கிறோம், இப்ப குர்ஆனை விளங்குற தீனுடைய அறிவு துனியாவுடைய அறிவு தானே ஈக்குது. தீனுடைய அறிவை நாங்கள் மദ്രസാக்களில் படிக்கிறோம், துனியாவுடைய அறிவை ஸ்கூல்ல படிக்கிறோம். அப்படித்தான் எங்கள்கிட்ட சிஸ்டம் ஈக்குது. இந்த சிஸ்டம் தான் இன்றைக்கு சமூகத்துக்கு வந்த சாபம். தீனை படிச்சாக்களுக்கு துனியா தெரியாது, துனியாவை படிச்சாக்களுக்கு தீன் தெரியாது. ஸ்கூலுக்கு போனாக்களுக்கு குர்ஆன் தெரியாது, குர்ஆனை படிச்சாக்கள் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப வேணாம், அது ஹராம் என்று சொல்றாங்க. நான் ஒரு வசனத்தை நான் சொல்லி காட்டுறேன், அதை பார்த்து அவங்களுக்கு விளங்கும் இந்த தீனையும் துனியாவுன்ற அறிவை எங்களுக்கு பிரிக்கலுமான்றதை நான் ஒரு வசனத்துல காட்டுறேன்.
சூரத்து தாரியாத்துல அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றான்? ரைட், ஒரு சின்ன பேசேஜ் நான் சொல்றேன். இந்த பேசேஜை வச்சு நீங்க சொல்லுங்க. அறிவை நான் உங்களுக்கே நான் சொல்றேன், தீன் துனியான்னு பிரிக்க மாட்டேன், நீங்க சொல்லுங்க. அல்லாஹ் சொல்றான், வஸ்ஸமா, இந்த பிரபஞ்சம், இந்த கோள்கள், இந்த வானம், பனைனாஹா, we built that, நாங்க அதை கட்டினோம். பி ஐதின், எங்களோட கையால நாங்க கட்டினோம். அது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க we crafted it சொல்லி. ரைட், அல்லாஹ் சொல்றான், நாங்கள் அதனை கட்டினோம். Literally the word பனைனா, we built, we crafted it with our hand. So it's so powerful. வ இன்னா லமூசிஊன், நிச்சயமாக நாங்கள் லமூசிஊன், லாமு தௌகீத் உறுதிப்படுத்தி சொல்லுது, நாங்களே தான் அதனை விரிச்சு கொண்டு போறோம். இன்றைய நவீன விஞ்ஞானம் என்ன சொல்லுதுண்டா, இந்த பிரபஞ்சத்துல இந்த பூமி, இந்த சூரியன், இந்த கோள்கள் இவையெல்லாம் சுத்தி கொண்டிருக்குது, கேலக்சி இருக்குது, இது எல்லாமே மூவ் பண்ணி கொண்டிருக்குது. இதெல்லாம் பழைய பாடம் இன்றைக்கு விஞ்ஞானத்துல. இப்ப நாங்க இந்த கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னுக்கு இருந்த இந்த பிரபஞ்சம் என்ற பெரிய பிரபஞ்சத்துல எங்களுக்கு தெரியும், இந்த பூமி சுத்தி ஒரு குளோப் ஆயிக்குது, பூமி சுத்துது, நாங்கெல்லாம் சுத்துறோம், சூரியன் சுத்துது, எங்களுக்கு விளங்குற இல்லை, அது வேற விஷயம். ஆனா அது நடக்குதுன்றது எங்களுக்கு தெரியும். இப்ப நாங்க இருந்த, இப்ப இந்த மீட்டிங் தொடங்குற நேரத்துக்கு இருந்ததுக்கும் இந்த பிரபஞ்சத்தில் நாங்க இப்ப இருக்கிறதுக்கும் இடையில இடைவெளி மோர் தேன் 100,000 கிலோமீட்டர்ஸ். நாங்க 1,00,000 கிலோமீட்டருக்கு மேல நாங்க இப்ப மூவ் பண்ணிட்டோம். டுவர்ட்ஸ் what? இந்த பிரபஞ்சம் அப்படி பறந்து போய்த்து கொண்டே இருக்குது. இது இன்றைக்கு இருக்கிற இந்த வானவியல்ல அடிப்படையான விஞ்ஞானம். இது பெரிய சயின்ஸ் இல்லை, இது எல்லாம் இது ஓ லெவல் புள்ள அஞ்சாம் பிள்ளைக்கும் தெரிஞ்ச விஞ்ஞானம் நான் சொல்றேன். அல்லாஹ் சொல்றான், வலகத் ஸய்யன்னா ஸமாஅ துன்யா பிமசாபிஹ், அடிவானத்தை நாங்கள் நட்சத்திரங்களால் அலங்கரித்திருக்கிறோம். சூரத்துல் முல்க்ல சொல்றான், ஃபர்ஜிஉல் பஸர, திரும்ப திரும்ப பாருங்க, அங்க ஏதாவது பிழைகள், கிராக்ஸ், பிரச்சனை இருக்குதா, எவ்வளோ அழகா இருக்குது. வலகத் ஸய்யன்னா ஸமாஅ துன்யா, அடிவானத்தை நாங்க பியூட்டிஃபுல்லா வச்சிருக்கிறோம். இதெல்லாம் நாங்க வாய்ச்சி வாய்ச்சி இருக்கிறோம். நாங்க எங்கேயாவது போய் அடிவானத்தை பார்த்திருக்கிறோமா? நாங்க பார்க்க இல்லை, நாசா பார்க்கறாங்க, நான் முஸ்லிம்ஸ் பார்க்கறாங்க. நாங்க ஒரு முறை அமெரிக்கா போயிருந்த நேரம் வாஷிங்டன்ல ஒரு சென்டர் ஒன்று இருக்குது. அந்த சென்டர்ல நாசாட சென்டர், நேஷனல் ஸ்பேஸ் மியூசியம், அதுக்கு போய் பார்த்துருந்தேன் நான். அது அரை மணி நேரம் போனேன் அந்த ஸ்பேஸ் சென்டரை பார்க்கறதுக்கு. ஆனால் அங்கே காலையில் 9 மணிக்கு போனால் வெளியே வரப்போகல 5 மணி. அதுலேருந்து வெளியே வரையலாம் போய்த்து எனக்கு. என்ன சொன்னா இந்த வசனத்துக்குரிய தஃப்சீர் அங்கே தான் படித்தேன்.
அல்லாஹ் சொல்றான், வலகத் ஸய்யன்ன ஸமா துன்யா பிமசாபிஹ். அடி வானத்தை நாங்க நட்சத்திரங்கள் அலங்கரிச்சு வச்சிருக்கிறோம், நாங்க இன்னும் காண இல்லை எங்கேயுமே அதை. அல்ல குர்ஆனில் அல்லாஹ் சொல்றான். நாசா என்ன தெரியுமா செஞ்சிருக்கிறாங்க? நாசாவில இருந்து டெலஸ்கோப் வச்சு பார்க்கறாங்க. பார்த்தா பியூட்டிஃபுல்லா இருக்குது அது, ரைட்? அதுல கேலக்ஸி அதுல எல்லாமே தெரியுது. ஆனா நாசாக்கு தெரியும் இதுக்கு மேலேயும் இருக்குது, எங்களுக்கு விளங்குது இல்லை, அந்த டெலஸ்கோப்பால விளங்குது இல்லை. இப்ப நாசா என்ன தெரியுமா செஞ்சிருக்கிறாங்க? ஒரு டெலஸ்கோப்பை சேட்டலைட் மாதிரி அனுப்பிக்கிறாங்க. இப்ப சேட்டலைட் சுத்துது தானே பூமியை மேல, எத்தனையோ கிலோமீட்டர் தூரத்துல சேட்டலைட் சுத்துது. பல சேட்டலைட்டுகள், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சேட்டலைட் இருக்குது. அது மாதிரி ஒரு சேட்டலைட்டாக ஒரு டெலஸ்கோப் அனுப்பிக்கிறாங்க. அந்த டெலஸ்கோப் ஒரு பஸ்ல சைஸ். அந்த டெலஸ்கோப்பு அது பூமியை சுத்தி, அதோட பேர் ஹபிள். நீங்க இன்றைக்கு வீட்டுக்கு போயிட்டு யூடியூப்ல அடிச்சு பாருங்க, the pictures from Hubble telescope. You will see the ஒரு யூடியூப் வீடியோ இருக்குது அதில். அந்த யூடியூப் வீடியோ பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த குர்ஆன் ஆயாவுக்குரிய தஃப்சீர். வலகத் ஸய்யன்ன ஸமாஅ துன்யா பிமசாபிஹ். எனவே இதை படிக்கிற படிப்பு நீங்க துனியாவுடைய படிப்பு என்று சொல்லுவீங்கன்னு சொன்னா, இது நீங்க குர்ஆனுக்கு மாற்றமாக கதைக்கிறீங்கன்ற அடையாளம். இந்த இடத்துல பாருங்க, அது மாதிரி அல்லாஹ் இங்க சொல்றான், வஸ்ஸமா பனைனாஹா, இந்த யூனிவர்ஸை நாங்க கட்டினோம், பி ஐதின் வ இன்னா லமூசிஊன் வல் அர்த ஃபரஷ்னாஹா ஃபனிஅமல் மாஹிதூன். இந்த பூமியை நாங்க உங்களுக்கு இப்படி விரிச்சு அழகாக்கி தந்திருக்கிறோம். ஒரு தாயிர மடி மாதிரி உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த பூமியில நாங்க தந்து வச்சிருக்கிறோம். இந்த பூமியை பத்தி படிச்சவருக்கு தான் இதுல ஆழம் அர்த்தம் விளங்கும். மின் குல்லி ஷையின் ஹலக்னா, நாங்க எல்லா படைப்பிலும் ஜௌஜைன், சோடி சோடியாக படைச்சிருக்கிறோம். லஅல்லக்கும் ததக்கரூன், நீங்க திக்ர் செய்யணும்ன்றதுக்காக. நீங்க திக்ர் செய்யறதுக்கு சும்மா தஸ்பீ எடுத்து முசல்லாவில் போயிட்டு இருந்தன்றதுக்காக மாத்திரம் உங்களோட திக்ர் முடிஞ்சிராது. அது மட்டுமல்ல திக்ர், இங்க அல்லாஹ் சொல்றான், வானத்தை படைச்சிருக்கிறேன், அதை அழகாக்கி வச்சிருக்கிறேன், அதை பாருங்க, பூமியை பாருங்க, ஒரு தொட்டில் ஒரு தாயிரம் மடி மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன். என்னத்துக்கு? நீங்க திக்ர் செய்யணும்ன்றதுக்காக. லஅல்லக்கும் ததக்கரூன் என்று சொல்லிட்டு அடுத்து சொல்றான், ஃபஃபிர்ரு இலல்லாஹ்.
ஃபிர்ரு இலல்லான்னு சொல்லல, வோ ஃபிர்ரு இலல்லான்னு சொல்லல, ஃபஃபிர்ரு இலல்லாஹ். அது ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஃபிர்ரு இலல்லான்னு சொன்னா என்ன? நீங்க அல்லாஹ்வை நோக்கி விரையுங்கள். இப்ப என்னத்தை சொல்லி அல்லாஹ்வை நோக்கி விரைய சொல்றது? இந்த விஞ்ஞானத்தை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை நோக்கி விரையுங்கள் என்று. ஃபிர்ரு இலல்லான்னு சொல்லல, ஃப அதான் ஹர்ஃப் ஃப அதுல இருக்குது. ஃபஃபிர்ரு இலல்லாஹ், எனவே நீங்கள் அல்லாஹ்வை நோக்கி விரையுங்கள். அது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. ஃபிர்ரு இலல்லான்னா நீங்க அல்லாஹ்வை நோக்கி விரையுங்கள். ஃபஃபிர்ரு இலல்லான்னு சொன்னா இப்படியெல்லாம் நான் செஞ்சு வச்சிருக்கிறேன், நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கு பெரிய ஆச்சரியமாயிக்குது, பெரிய பிரமாண்டமாயிக்குது, இவ்வளவெல்லாம் விஷயம் இருக்குது, இதெல்லாம் உங்களோட ஈமான கூட்டுது, இதெல்லாம் கூட்டுறதுக்கு தான் இதெல்லாம் வீக்குது, இதெல்லாம் பாருங்க, படிங்க, எனவே நீங்க அல்லாஹ்வை நோக்கி விரையுங்கள். ஃபஃபிர்ரு இலல்லாஹ்.